virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் மான்ராஜ் நகர்ப்பகுதிகளில் உள்ள காய்கறி சந்தை, அரசு மருத்துவமனை, அம்மா உணவகம் உள்ளிட்ட இடங்களில் கொரோனா நோய் தடுப்பு பணிகள் எவ்வாறு மேற்கொள்ளப்பட்டுள்ளது என ஆய்வு செய்தார். தமிழகம் முழுவதும் கொரோனா நோய் தொற்றிலிருந்து பொதுமக்களை பாதுகாக்க அரசு மற்றும் தனியார் தொண்டு நிறுவனங்கள் பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகின்றது. இந்நிலையில் ஸ்ரீவில்லிபுத்தூர் நகர் பகுதிகளில் கொரோனா தடுப்பு பணிகள் எவ்வாறு மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்று மாங்காபுரம் பள்ளி மைதானத்தில் தற்காலிகமாக இயங்கும் காய்கறி சந்தையில் நேரில் ஆய்வு செய்து வியாபாரிகள், பொதுமக்களிடம் நிறை குறைகளை அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் மான்ராஜ் கேட்டறிந்தார். அப்போது நேர கட்டுப்பாடுகளை உயர்த்தி தர வேண்டும், நேர கட்டுப்பாடுகள் குறைக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் அனைவரும் கடைகளில் ஒன்றாக கூடும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது என தெரிவித்தனர். பின்னர் அரசு மருத்துவமனையில் நோயாளிகளின் சிகிச்சை குறித்தும் படுக்கை வசதிகள் குறித்தும் மருத்துவர்களிடம் கேட்டறிந்தார். அதன் பின்னர் அம்மா உணவகத்திற்கு சென்று ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கப்படும் உணவின் தரம் குறித்தும் ஆய்வு செய்தார். மேலும் ஸ்ரீவில்லிபுத்தூர் நகராட்சி முழுவதும் நோய் தொற்றிலிருந்து பாதுகாக்க கிருமி நாசினிகள் தெளிக்கப்படுவதில்லை என பொதுமக்களிடம் குற்றச்சாட்டு எழுந்தது. இதனை அடுத்து நகராட்சி அலுவலகத்திற்கு நேரில் சென்ற சட்டமன்ற உறுப்பினர் மான்ராஜ் அதிகாரிகளிடம் ஆலோசனை நடத்தி அனைத்து பகுதிகளிலும் உடனடியாக கிருமி நாசினி தெளிக்கவும் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் தெரிவித்தார். இந்த ஆய்வுப் பணியில் அதிமுக நகர செயலாளர் பாலசுப்ரமணியம் மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நாளைக்கு ஆய்வு ஒன்றும் ஆகாது. நம்ம ரெண்டு மணி இந்த மாதிரி ஆ ரெண்டு மணி இருக்கணும், கண்டிப்பா இருக்கணும். ரெண்டு மணி.
இன்சூரன்ஸ் கிளைம் நம்மளுக்கு ஆகவே மாட்டேங்குது. இன்னைக்கு நான் ஆப்ரேட் பண்ணுறோம், அடுத்த நாள் அந்த எக்ஸ்ரே வெளியே தான் அனுப்புகிறோம். அந்த வலியோடு தான் அவங்க போகிறாங்க வராங்க. நம்மளுக்கு கோவேக்சின் கொஞ்சம் கம்மி. நீங்கள் ரெண்டு வருஷம் கோவேக்சின் இன்க்ரீஸ் இருக்கும். உங்களுக்கு நம்ம அந்த காலத்துல முதல்ல வந்து போட ஆரம்பிச்சனால கோவிஷீல்டு கொடுக்குறாங்க. கோவேக்சின் இருந்ததுன்னா நீங்கள் கோவேக்சின் போட்டுக்கலாம், தப்பு இல்லை. ஆறு வாரம் குறைஞ்சிது, இப்போ மூணு மாதம் சொல்கிறாங்க. அட்லீஸ்ட் நாற்பத்தி ரெண்டு நாள் வந்து கழிச்சு போட்டால் நல்லது. நீங்கள் மூணு நாள் கழிச்சு வாங்க.
பன்னெண்டு மணிக்குண்ணே. அண்ணே பின்னாடி கொஞ்சம் லைட்டாக கேப் விட்டு நில்லுங்கண்ணே. வந்துருச்சு.
திருப்பகுதியில் திருப்பகுதியிலலாம் கிருமி நாசினி தெளிக்கிறதுன்னு ஒரு க கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டே இருக்கு மேடம். முதல்ல வந்து ஆரம்பித்த புதுசில் த முதல்ல நல்லா அடிச்சுக்கிட்டு இருந்தீங்க. இப்போ எந்த தெரு பக்கமே ஷார்ட்டேஜ் எதுவும் இருக்குதா?
ஷார்ட்டேஜ் எதுவும் இல்லை. இதுதான் ப்ராப்ளம். என்னன்னா வந்து ராஜபாளையத்துக்கு காலையில போறதுனாலே மத்தியானம் நமக்கு அந்த மிஷின் கிடைக்கிறப்ப நமக்கு ஒரு ஒரு ப ஒரு பத்து வார்டு வரைக்கும் தான் சார் அது வந்து எடு அடிக்கிறதுக்கு முடியுது. ஏன்னா மத்தியானம் ஒரு மூணு மணி அது மாதிரி தான் கிடைக்குது. ஒரு நாலு மணி நேரம் ஃபுல்லாக அடிக்கணும்.
ஏன் மேடம் அவங்களுக்கு ராஜ இல்ல ராஜபாளையத்துக்கு தனியா ஒரு வெஹிக்கிள் இருக்குது நம்மளுக்கு.
இல்லை, டிடிஹெச்ல இருந்து தான் சார் வாங்கியிருக்கோம்.
ஏன்
அவங்க அவங்க ரெண்டு பேரும் யூஸ் பண்ணிக்கங்கன்னு அவங்க கொடுத்துருக்காங்க.
இல்ல, அவங்களுக்கு தனியா செப்பரேட்டா ஒன்று இருக்குது மேடம்.
அவங்க ரெண்டு வச்சு செயல்பட்டு இருக்காங்க. ராஜபாளையத்தில் ரெண்டு வச்சிருக்காங்க.
இல்ல, அது பிரைவேட்
ஒண்ணு பிரைவேட், அந்த மாப்பிள்ளை விநாயகர்
ம்.
நான் டிடி சார் பேசிடுறேன்.
அவர் தனியார்.
பேசி அதை எடுத்து நம்மளே எடுத்துக்கலாம்.
ஆ சரிங்க சார். நமக்கு மட்டுமே அப்படின்னா காலையிலேருந்து ந சாயந்தரம் வரைக்கும் கூட.
நான் பேசிடுறேன், டிடி சார் பேசிடுறேன்.